உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பரிவர்த்தனை ஆகிறார்கள். பரிவர்த்தனை என்னன்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி. வேற்று ஆடவனோடோ வேற்று பெண்ணோடோ நீங்கள் உடலுறவு கொள்ளணுன்ற கிரக அமைப்பு வாங்கியிருந்தால் மட்டுமே, என் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, அந்த வகையிலும் வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நன்மை அடுத்த இருபத்தி நாலு வருஷத்துக்கு டிரைவ் ஆகிற மாதிரி இருக்கும். திருமணம் நடக்கணுன்ற ஜாதகத்துக்கு திருமணம் நடக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்ற ஜாதகத்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. காதலன் காதலி நீண்ட நாளாக காதலிச்சிருந்தா இந்த நேரத்தில் வந்து வீட்டு சம்மதத்தை வாங்கி கல்யாணம் நடக்குது. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இந்த முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் வந்த அத்தனை பணமும் சுனாமி அடிச்சுட்டு போன மாதிரி போக போகுது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது கால புருஷ தத்துவ ஞான ஸ்தானத்திற்கு தன சேமிப்பு ஸ்தானாதிபதியும் அந்த தன சேமிப்பு ஸ்தானத்திற்கு அதிபதிகளான குரு சுக்கிரன் அந்த மேஷ ராசிக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் போல பரிவர்த்தனை ஆகிறார்கள். உங்கள் மேஷ ராசிக்கு காலம் இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டுக்கு இருக்கிற மரியாதை தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு ஒரு நீங்கள் பாடி கார்ட்ஸ் வச்சுருக்கிறவங்கள பார்த்துருக்கலாம். ரைட் ஹேண்டும் லெஃப்ட் ஹேண்டு செத்தப்புறம்தான் சென்டரில் இருக்கிற ஆளை கொல்ல முடியும். அந்த ரைட் ஹேண்டில் லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற ஆளுங்க உயிர் போகாதவர்களும் சென்டரில் இருக்கிற ஆள் உயிர் போகாது. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, சமீபத்தில் எப்படி வந்து ட்ரம்ப்பை காப்பாற்றினாங்க. அவர் காது வழியாக கீச்சிக்கிட்டு போன அடுத்த செகண்ட் அவர் குனிஞ்சார், உடனே ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு எப்படி வந்து அந்த ஆளை சுட்டு வீழ்த்தினாங்க. அப்படி சுட்டு வீழ்த்திரும். இது மனிதன் வந்து ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக வந்தான்னா கூட தப்பு பண்ணுவான். ஏன்னா அவனால் முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு சுற்றிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு பிரதமருக்கோ இல்லை அமெரிக்க பிரதமருக்கோ அமெரிக்க ஜனாதிபதிக்கோ பாதுகாப்பு தரக்கூடிய ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டு கூட அவங்க தலை வந்து சுற்றிக்கிட்டே இருக்க முடியாது. இன்கேஸ் எதிர்காலத்தில் ரோபோவை வச்சா வாய்ப்பு இருக்குது. ரோபோ உடம்பு நிற்கும், ஆனால் தலை மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு ஒரு பிரதமருக்கோ இல்லை பணக்காரனுக்கோ இல்லை நம்ம ஊரில் அம்பானிக்கு கூட தராங்க. அது ஏன் கொஞ்சம் உங்களுக்கு ஆயிரம் கோடி வந்துடுச்சுன்னா நீங்களும் வச்சுக்கலாம், நானும் வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டா அந்த ஆயிரம் கோடி அதிபதிக்கு லெஃப்ட் ஹேண்டுக்கு கிழக்க பார்த்தா மாதிரி ஒருத்தர் நிற்கணும், மேற்கே பார்த்தா மாதிரி ஒருத்தர் நிற்கணும், வடக்கே பார்த்தா மாதிரி ஒருத்தர் நிற்கணும், தெற்கே பார்த்தா மாதிரி நாலு பேர் நிற்கணும். அப்படியே நின்னா கூட அடுத்த நாலு டைரக்ஷன் வழியாக குண்டு வரலாம். அது வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு. ஆனால் கிரகங்கள் மட்டும் ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக உங்களுக்கு வந்துச்சுன்னா அது சுப கிரகங்கள். அதுவும் பொருளாதாரத்துக்கு அதிபதியான குரு, அவன்தான் உலக பொருளாதாரத்தையே நிர்ணயம் செய்கிறவன். அவன் அந்த பொருளாதாரத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு தனாதிபதி. இவங்க ரெண்டு பேரும் உங்கள் ராசியான மேஷத்துக்கு இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பரிவர்த்தனை ஆகிறார்கள். பரிவர்த்தனை என்ன? Give and take policy. அது எந்த ஸ்தானத்திலிருந்து? தனஸ்தானத்திலிருந்து, சேமிப்பு ஸ்தானத்திலிருந்து. ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் குறைந்தது ஐம்பது விஷயங்கள், அதிகம் நூறு விஷயங்கள். அதுவே வந்து குடும்பஸ்தானம், அதுவே வித்தை ஸ்தானம், அதுவே வந்து வலது கண் ஸ்தானம், அதுவே நல்ல உணவு ஸ்தானம். பன்னிரெண்டாம் இடம் அதுவே சேமிப்பு ஸ்தானம் மட்டுமல்ல, அது மோட்சஸ்தானம். மோட்சஸ்தானத்துக்கு முன்னாடி அது கட்டில், பள்ளியறை ஸ்தானம். என்ன ஸ்தானம்? பள்ளியறையில் உங்கள் மனைவியோடு, காதலியோடு, லிவிங் டுகெதரோடு பஞ்சனையில் படுத்து காம சுகத்தில் முத்தை எடுக்கும் ஸ்தானம். அங்கே வந்து எழில் சுக்கிரன் பெண் கிரகம் உச்சம், தனகாரகன் ரெண்டில் பரிவர்த்தனை பெறுவது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு பெண்ணை நீங்கள் போகிப்பதற்கும், அதே சமயத்தில் அவ மூலமாக ஒன்று அவ உங்களுக்கு பணம் கொடுத்து போகம் அனுபவிக்கிறதுக்கோ, நீங்கள் அவளுக்கு பணம் கொடுத்து போகம் அனுபவிக்கிறதுக்கோ ஆண் பெண்கள் ரெண்டு பேருக்குமே உண்டு. இதே கணவன் மனைவியாகவே வந்துட்டால் உண்டு. இல்லை உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் வேற்று ஆடவனோடோ வேற்று பெண்ணோடோ நீங்கள் உடலுறவு கொள்ளணுன்ற கிரக அமைப்பு வாங்கியிருந்தால் மட்டுமே, என் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, அந்த வகையிலும் வரும். எல்லாமே அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் தான் வரும். இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொருளாதார உயர்வு வந்து வீட்டுக்கு தேவையான தட்டுமுட்டு சாமான்கள், பாத்திரங்கள், பண்டங்கள் கொஞ்சம் வந்து நகைகள் வெள்ளி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு சென்ட்டு, நாலு சென்ட்டு, அஞ்சு சென்ட்டு, பத்து சென்ட்டு வைரம் வாங்கலாம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
உங்கள் ஜாதகம் ராஜயோக ஜாதகமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நன்மை அடுத்த இருபத்தி நாலு வருஷத்துக்கு டிரைவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது இருபத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கக்கூடியது. குறிஞ்சி மலர் கூட பன்னெண்டு வருஷம்னு சொல்கிறோம். இது இரண்டு குறிஞ்சி மலர் காலம். இதே போல் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பு அப்படி வந்தது. அதை மட்டும் வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, நான் மேஷ லக்னம், நான் அனுபவித்திருக்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு நான் என்னென்ன சொன்னேனோ அதெல்லாம் அப்போ நான் அனுபவிச்சிருக்கேன். அப்பொழுதுதான் எனக்கு திருமணம் நடந்தது, எல்லாமே நடந்தது என் வாழ்க்கையில். அன்னையிலிருந்து இன்னை வரல என்னுடைய கம்பெனியை நான் அன்னைக்கு நான் ரெண்டரை லட்சத்தில் ஆரம்பித்த கம்பெனி இன்றைக்கி என்னுடைய கம்பெனியுடைய வேல்யூ பன்னெண்டு கோடிக்கு உயர்ந்திருக்கு. இது காரணம் என் ஜாதகம் ராஜயோக ஜாதகம். அப்படி யாருக்கெல்லாம் ராஜயோக ஜாதகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த அளவுக்கு போகும், பன்னெண்டு கோடி அளவுக்கு. இன்னும் அதை விட உயர்ந்த ராஜயோக ஜாதகமாக இருந்தால் நூற்றி இருபது கோடி கூட போகும். அதுக்கு அந்த ஆமாம் இருபத்தி நாலு இன்னும் இன்னிலிருந்து இருபத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தசாபுக்திகளும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். நூற்றி இருபது கோடிக்கு போகிற மாதிரி இருக்கணும், இல்லை ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு போகிற மாதிரி இருக்கணும், இல்லை பன்னெண்டாயிரம் கோடி கூட போகிற மாதிரி இருந்தால்தான். இல்லைன்னா இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ஓரளவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தன்னிறைவான பொருளாதாரம். என்ன பொருளாதாரம்? தன்னிறைவான பொருளாதாரம் அதுவாவது கிடைக்கும். திருமணம் நடக்கணுன்ற ஜாதகத்துக்கு திருமணம் நடக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்ற ஜாதகத்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. காதலன் காதலி நீண்ட நாளாக காதலிச்சிருந்தா இந்த நேரத்தில் வந்து வீட்டு சம்மதத்தை வாங்கி கல்யாணம் நடக்குது. எல்லா தகுதிகளும் இருக்குதுங்க, எல்லா எக்ஸாம் பாஸ் ஆகிட்டாங்க, இன்னும் எனக்கு விசா கிடைக்கல, விசா கிடைக்குது. நீட் எக்ஸாம் வருதுங்க. ஆமாம், அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருந்து நல்ல தசாபுக்தி ஓடுனா நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகுறீங்க.
வீடு கட்டுறதுக்கு கைசில் காசு வச்சுருக்கேங்க, ஆனால் கட்டுறது தான் வாய்ப்பு வரலங்க, வாய்ப்பு வருது. இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏற்கனவே வீடு கட்டி முடிச்சிருக்குங்க, இந்த நேரத்தில் கிரகப்பிரவேசம். ஏற்கனவே நிச்சயம் பண்ணி வச்சுருக்குங்க, இந்த நேரத்தில் கிரகப்பிரவேசம். இந்த நேரத்தில் திருமணம், கல்யாணம் ஆகணுன்ற ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆகுது. பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பலன். அதில் ஆமாம், அந்த காலகட்டத்திலேயே இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தாயின் உடல்நலம் கெடுது, அதுக்காக ஒரு செலவு ஆமாம் நீங்கள் பண்ணுறீங்க. அந்த நேரம் பார்த்து இப்போ நான் சொன்ன இந்த காலம் உங்களுக்கு உதவி புரிகிறது. பிறகு இருபத்தி மூணு மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து இருபத் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
கொஞ்சம் விரைய செலவு நடக்குது. எதுக்காக விரைய செலவு? அந்த சொத்து வாங்கிறதுக்காக, வெளிநாடுக்கு வந்து போகிறதுக்காக, தொழில் முனைவதற்காக. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இந்த முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் வந்த அத்தனை பணமும் சுனாமி அடிச்சுட்டு போன மாதிரி போக போகுது. நான் தான் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே சொல்கிறேன்ல, நீங்கள் தான் வந்து திருவள்ளுவருடைய குறள்லாம் படிச்சிருக்கீங்களே, ஊழையும் முப்பக்கம் காணலாம்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இன்னொரு குறளையும் சொல்லியிருக்கார், ஊழில் பெருவழி யாவுல தான் முந்தினாலும் தன்னையும் முந்துரும். இந்த ரெண்டு குறளில் எந்த குறளுக்கான கிரக அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் அதிகமாக இருக்குதோ அது வெற்றி பெற போகுது, அவ்வளோதானே என்று கூறி, ஆக இதுதான் இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் யாருடைய ஜாதகங்கள் ராஜயோக ஜாதகமோ அவங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக பொருளாதாரம் வரும், சுயதொழில் மூலமாக பொருளாதாரம் வரும். சுயதொழில்னா என்ன? ஒரு ஜோதிடராக இருக்கிறது சுயதொழில் தான், டாக்டராக இருக்கிறது சுயதொழில் தான், வக்கீலாக இருக்கிறது சுயதொழில் தான், ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜாக இருக்கிறது சுயதொழில் தான். வீட்டுக்குள்ளேயே இருந்து சில பேர் வியாபாரம் பண்ணுறாங்களே, கைவினை பொருட்கள், அதுவும் சுயதொழில் தான். இவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு கொஞ்சம் மிதமாக தான் வரும். இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலமே சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு தாங்க ஜாக்பாட்டு. சொல்லப்போனால் எம்எஸ்எம்இ இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தாக்கா ஏதாவது புது சட்டத்தை கொண்டாந்து நிர்மலா சீதாராமன் எம்எஸ்எம்இக்காரங்களும் ஒரு பத்து லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம்னு கூட சொல்லுவோம். வாங்கிக்கிங்க, ஏற்கனவே வாங்கிறதால இன்னொரு பத்து லட்ச ரூபா என்ஹான்ஸ்மெண்ட் லோன் வருது.
வரும்னா வருது, எனக்கு தகவல் வருது ஆகாயத்திலிருந்து, ரைட் என்று கூறி இதை நீங்கள் மட்டும் பயன்படாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.